இனி யாராவது இட்லியை இப்படி சாப்பிடுவீங்க? பெண் டாக்டர் சொன்ன தகவல் படு வைரல். ஃப்ரிட்ஜில் இட்லி மாவு வைத்து சாப்பிடுவதால் என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என பெண் டாக்டர் குறிப்பிட்ட தகவல் தற்போது ஒவ்வொரு குடும்பத்தையும் அதிர செய்து இருக்கிறது. நமது உடலில் உண்டாகும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறிப்பாக குளிர்சாதன பெட்டியில் வைத்திருக்கும் இட்லி மாவுதான் காரணம் எனவும் அது எப்படி எனவும் பெண் மருத்துவர் ஒருவர் கூறியிருக்கும் தகவல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதோ அந்த வீடியோ.
உடனே எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும், என்னடா இட்லி சாப்பிட்டு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா, என்ன புதுசா சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷமா எல்லாரும் காலை மாலை அந்த டிஃபன் தான் எடுத்துட்டு வராங்க. அதுலயும் மெயினா இட்லி தோசை எடுத்துட்டு வராங்க. இந்த பத்து வருஷமா தான் நிறைய அசிடிட்டி, நிறைய வந்து அல்சர் பிரச்சனை, ஜெர்டுன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குடல் புற்றுநோய்கள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீசிங், அதுக்கப்புறம் மூல பிரச்சனைகள், வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் நிறைய பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம உடல் பருமன் ஆகுறது, நிறைய சுகர் பேஷண்ட்ஸ், கை கால் வலி, மூட்டு வலி, இதெல்லாம் நம்மளால நிறைய பார்க்க முடியுது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தவறான முறையில செய்யக்கூடிய இந்த ப்ரிப்பரேஷன். ப்ரிப்பரேஷன்ல என்ன தப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாவு அரைச்சிட்டு ஒரு வாரத்துல இருந்து ஒரு மாச காலம் வரைக்கும் வச்சிருக்காங்க. அதே இட்லியை வந்து பாத்தீங்கன்னா நிறைய எடுத்துக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், மாவை வந்து அரைச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டோம்னா ரெண்டு பத்து நாள் மாவா இருந்தாலும் புளிச்ச வாடை வெளியில தெரியாது. அதே மாவை திறந்தா வெளியில வைக்க சொல்லுங்க, வீட்டுல யாராலையும் இருக்க முடியாது. பன்னெண்டாம் தேதி அரைச்ச மாவா இருக்கும், இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அதே மாவுல இட்லி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த இட்லி என்ன பண்ணுவோம், நம்ம வந்து நம்மள தூக்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்க முடியாது, புளிக்கிறது தெரியக்கூடாது அப்படின்னு. நம்ம உடம்புல இந்த இட்லி போய் ஈஸியா புளிச்சு போயிடும். இந்த புளிப்பு வந்து கொழுப்பா மாறும். அதனாலதான் இன்னைக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய வீசிங், இந்த மாதிரி நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளையும் ரொம்ப ஈஸியா வர வைக்கும் இந்த இட்லி. சோ இப்ப சொல்லுங்க, பிரச்சனை இட்லி மேல கிடையாது, இட்லி மாவு தயாரிக்கிற நம்ம மேலதான் பிரச்சனை. அதனால எல்லாரும் இன்னையில இருந்து உங்க இட்லி மாவு தயாரிக்கிற முறையை மாத்திக்கோங்க. தயவு செய்து அந்த சவப்பெட்டிங்கிற ஃப்ரிட்ஜ்ல யாரும் இட்லி மாவு வைக்காதீங்க. இப்ப எங்க வீட்டுக்கெல்லாம் வந்தீங்கன்னா கருப்பு இட்லி, அதாவது உளுந்த வந்து நாங்க தோலோட சேர்த்து அரைப்போம். அது மாதிரி மாப்பிள்ளை சம்பா இட்லி, சிகப்பு இட்லி, அது மாதிரி முடக்கத்தான் முசு முசுக்கை எல்லாம் போட்டு நல்லா பச்சை இட்லி, அது மாதிரி கலர் கலரா இட்லி, அது மாதிரி மில்லட்ஸ் போட்டு இட்லி, பாரம்பரிய அரிசி வகைகள் போட்டு இட்லி, இந்த மாதிரி மாத்துங்க இட்லியை. கம்பு இட்லி, கேழ்வரகு இட்லி அப்படி மாத்தி செய்யும் போது அதனுடைய சத்துக்களும் கிடைக்கும், நமக்கும் கொஞ்சம் வெரைட்டியா சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகும். இந்த இட்லி மாதிரியே இட்லிக்கு நிறைய ஃப்ரெண்ட் இருக்கிறாங்க. இடியாப்பம், புட்டு, பொங்கல், உப்புமா, கிச்சடி, கூழு, கஞ்சி அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் பெருசா டே எல்லாம் கிடையாது. அதனால தயவு செஞ்சு இவங்களையும் உங்க சாப்பாட்டுல இன்க்ளூட் பண்ணுங்க. சோ ஒரு நாள் இன்னைக்கு இட்லி அப்படின்னா நாளைக்கு கூழ், மறுநாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இடியாப்பம், அப்புறம் கஞ்சி, அப்புறம் புட்டு, அடை, கஞ்சி, கூழ், இந்த மாதிரி உணவுகளை நிறைய வந்து சாப்பாட்டுல எடுத்துட்டு வாங்க. வாரம் ஒரு முறை இல்ல அதிகபட்சமா ரெண்டு முறை இட்லி எடுத்துக்கோங்க. அதை தவிர்த்து மற்ற உணவுகளுக்கும் இடம் கொடுங்க. நல்ல உணவை எடுத்துக்கிட்டு நல்லா நம்ம எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும். Choose the right. வாரம் ஒரு முறை இல்ல அதிகபட்சமா ரெண்டு முறை இட்லி எடுத்துக்கோங்க. அதை தவிர்த்து மற்ற உணவுகளுக்கும் இடம் கொடுங்க. நல்ல உணவை எடுத்துக்கிட்டு நல்லா நம்ம எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும். Choose the right.